ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த வீடியோ மாலத்தீவு நாட்டில் இருந்த மாலத்தீவு எக்ஸ்போ அந்த நிகழ்ச்சியை தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறியா. இந்த நிகழ்ச்சி மாலத்தீவில் குலுமாலின்னு சொல்லக்கூடிய ஐலண்டில் சென்ட்ரல் பார்க்குன்னு சொல்லக்கூடிய ஒரு பார்க்கில் நடந்த ஒரு பிரம்மாண்டமான எக்ஸ்போ இது. ஒரு வாரம் இந்த எக்ஸ்போ மாலத்தீவு எக்ஸ்போ நடந்து இதில் பலவிதமான கலை நிகழ்ச்சிகள், கண்கவர் விளக்குகள் இதெல்லாமே இருந்து இந்த நாட்டு மக்களுக்கு இது ஒரு முக்கியமான பொழுதுபோக்கு. இந்த நாட்டில் சுற்றுலாவுக்குன்னு சொல்லி பெரிய இடங்கள் கிடையாது. கடலும் கடல் சார்ந்த பகுதிகள் தான் இந்த சுற்றுலா. அதனால இந்த மக்களுக்கு இந்த மாதிரிப்பட்ட நிகழ்ச்சிகள் ஒரு பொழுதுபோக்கு நிகழ்ச்சி. இந்த படத்தில் நீங்கள் பார்க்கக்கூடியது இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஐலண்டு, அதனுடைய வரைபடத்தை அவங்க இந்த இதில் வச்சிருக்கிறோம். அதே மாதிரி இந்த நாட்டு மக்கள் பயன்படுத்தின பழங்காலத்து பொருட்கள் இவை எல்லாமே இங்கே கண்காட்சிக்கு வச்சிருக்கணும். இவங்க கலாச்சாரம், பண்பாடு இதெல்லாமே விளக்கக்கூடிய ஒரு கண்காட்சியாக இந்த கண்காட்சி இருக்கும். இதெல்லாமே பழங்காலத்தில் இவங்க பயன்படுத்தின அந்த திருவலை அதனுடைய மாதிரி இப்படி பல பொருட்கள், பழங்காலத்து பொருட்கள் இங்கே வச்சுருப்பாங்க. இந்த நிகழ்ச்சிக்கு இந்த மாலத்தீவு நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள், பல வெளிநாட்டு மக்கள் இவங்க எல்லாமே இந்த கண்காட்சியை வந்து பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த இந்த நாட்டில் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கண்காட்சி இந்த கண்காட்சி. ஒரு வாரம் அதிகமான மக்கள் இந்த இடத்துக்கு வந்து இந்த கண்காட்சியை பார்ப்பாங்க. அதே மாதிரி இந்த நாட்டில் கட்டுமானத்துறை சார்ந்த அந்த பொருட்கள் இங்கே கண்காட்சி வச்சிருக்கணும். அதிகமாக இந்த நாட்டில் கட்டுமான பணிகள் நடக்கும். அதே மாதிரி சுற்றுலா சார்ந்த வளர்ச்சி பணிகளும் அதிகம் இந்த நாட்டில் இருக்கும். அதையெல்லாம் மையப்படுத்தி ஏராளமான கண்காட்சிகள் இந்த இதில் இடம்பெற்றிருக்கும். அதே மாதிரி இந்த நாட்டில் இருக்கக்கூடிய சில பறவை இனங்கள் இதனுடைய ஃபோட்டோ இதெல்லாமே இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பறவை இனம் இதெல்லாமே இங்கே கண்காட்சிக்கு மாடலுக்கு வச்சிருக்கணும். இந்த பறவை இந்த நாட்டில் பொதுவாக அநேக மக்களுடைய வீடுகள்லாம் இந்த பறவை இனம் இருக்கும். இது ஒரு கிளி இனம். இனமாக பல ஃப்ரூட்ஸ் ஐட்டம், இங்கே விளையக்கூடிய பொருட்கள், கடல் சார்ந்த பொருட்கள் இதெல்லாமே இங்கே கண்காட்சிக்கு இவங்க வச்சிருக்கணும். இந்த கண்காட்சி பார்க்க ரொம்ப நல்ல அழகாக இருக்கும். இவங்களுடைய வாழ்க்கையோடு ஒன்றித்து இவங்க கலாச்சாரத்தோடு இருக்கக்கூடிய பல விஷயங்களை இங்கே கண்காட்சிக்கு இந்த மக்கள் வச்சுருப்பாங்க. இந்த நாட்டில் சுற்றுலாத்துறை அதிகமாக இருக்கக்கூடியனால இங்கே வந்து அந்த சுற்றுலா சார்ந்த விமானங்கள், சீ பிளைனு, போட்டு, கப்பல் இந்த மாதிரி போட்ட பொருட்களும் கண்காட்சியாக வச்சுருப்பாங்க.
அதே மாதிரி இந்த கண்காட்சியில் இந்த பார்க் முழுவதும் ஏராளமான ஸ்டால் அமைச்சிருப்பாங்க. அதில் துணிக்கடைகள், டீ ஸ்டாலு, இன்னும் பலவிதமான உணவுப் பொருட்கள் இருக்கக்கூடிய ஸ்டாலு, விளையாட்டு பொருட்கள், இப்படி பலவிதமான ஸ்டால்கள் இங்கே இருக்கும். அதில் இங்கே வரக்கூடிய மக்கள் தேவையான பொருட்களை வாங்குவாங்க. இது வந்து நிறைய ஃப்ளவர்ஸ் எல்லாம் வச்சுருக்கணும். ஒரு செல்ஃபி பாயிண்ட் மாதிரி. இதில் நிறைய மக்கள் அந்த செல்ஃபி எடுப்பாங்க இந்த இடத்துல. அந்த மாதிரி இந்த இடமே இந்த ஒரு வார காலம் இந்த மைதானமே ரொம்ப அமர்கலமாக இருக்கும். குழந்தைகளுக்கான விளையாட்டு பொருட்கள், பலவிதமான பொருட்கள் இந்த ஸ்டாலில் இருக்கும். இந்த நாட்டை பொறுத்தவரையில் இது ஒரு முக்கியமான கண்காட்சி, முக்கியமான ஒரு பொழுதுபோக்கு எங்களுக்கு. அதே மாதிரி இந்த நாட்டு மக்களுடைய கலாச்சாரம் அடங்கிய கலை நிகழ்ச்சிகள் ஒவ்வொரு நாளும் இரவு இதே மாதிரி கலை நிகழ்ச்சிகள் நடக்கும் இந்த நாட்டில். இந்த எக்ஸ்போவில் அவங்களுடைய நடனம், பாடல், அவங்களுடைய கலாச்சார நிகழ்ச்சிகள், இப்படி பல நிகழ்ச்சிகள் இது நடக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.